Welcome to Prabu Maths. ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய தலைவர் பணியிட மாற்றம். ஸோ இன்றைக்கி ரொம்ப முக்கியமான தகவல் ஒன்று கிடச்சிருக்கு. ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய தலைவராக பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வெங்கடபிரியா பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதற்கான உத்தரவை தலைமைச் செயலாளர் நா. முருகானந்தம் பிறப்பித்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய தலைவராக இருந்த ஸ்ரீ வெங்கடபிரியா உள்துறை மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறையினுடைய கூடுதல் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ பள்ளிக்கல்வித்துறையினுடைய சிறப்பு செயலாளராக இருந்த சா. ஜெயந்தி அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய தலைவராகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே சமயம் பள்ளிக்கல்வித்துறையினுடைய சிறப்பு செயலாளர் பொறுப்பையும் கூடுதலாக அவங்க வகிக்கிறாங்க. ஸோ பள்ளிக்கல்வித்துறையினுடைய சிறப்பு செயலாளர் பொறுப்பையும் ப்ளஸ் ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய தலைவராகவும் இனிமே பார்த்தீங்க அப்படின்னா சா. ஜெயந்தி அவர்கள் இருக்க போகிறாங்க. ஸோ உள்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறையினுடைய கூடுதல் செயலாளராக சங்கர்லால் குமாவத் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த பணியிட மாறுதல் உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது என்று தனது உத்தரவில் தலைமைச் செயலாளர் நா. முருகானந்தம் உத்தரவிட்டிருக்காங்க. ஆல்ரெடி நியமிக்கப்பட்டிருந்தவர் இப்போ வந்து அவரை ரிமூவ் பண்ணிட்டு இவங்களை, அதாவது ஸ்ரீ வெங்கடபிரியாவை அந்த பிளேஸுக்கு நியமிச்சிருக்கிறாங்க. பள்ளிக்கல்வித்துறையினுடைய செயலாளர், சிறப்பு செயலாளராக இருந்த சா. ஜெயந்தி பார்த்தீங்கன்னா டிஆர்பியோட அஃபிஷியல் தலைவராக, வாரிய தலைவராக நமக்கு இருக்க போகிறாங்க. ஓகேவா? Thank you.